கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இவ்வளோ நாளும் நான் சாட்சி சொன்னதே கிடையாது. ஆனால் நினச்சேன், ஆனால் என்னால் சொல்ல முடியலை, அதற்குள்ள சூழ்நிலையும் கிடைக்கல. ஒரு சின்ன சாட்சி சொல்லி, நான் வந்து சின்ன வயசில் மலைவிலைக்கு போவேன். அப்புறமா நான் 12 வயசுலேயே நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆனால் யாரும் இதுவரையிலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் நான் ஆண்டவரை விட்டு ரொம்ப விலகி, எனக்கு திருமணம் எல்லாம் ஹிந்துவில் தான் நடந்தது. அப்புறமா நான் ஃபுல்லுமே ஹிந்து தான், ஃபுல்லும் அந்த எப்படி சொல்ல, ஒரு வயலுலேயும் வரப்புலேயும் அந்த குளத்துலேயும் கரையிலையும் இல்லாமல் ஒரே இடத்துல இருப்போம் அப்படின்னு இங்கே ஹிந்துவிலே இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படி கொஞ்ச நாள், நிறைய நாள் அப்படி போயிட்டு இருந்தது. பிள்ளைங்க பிறந்தாங்க. ஆண்டவர் ஆனால் 2 பிள்ளைங்களை எனக்கு ரொம்ப நல்ல பிள்ளைங்களாக தந்தாங்க. பிறகு எனக்கு உடம்புக்கு சரியில்லாமல் ஆச்சு. அப்போ எனக்கு தெரியாது, நிறைய பேர் ப்ரேயர் பண்ண வருவாங்க. நான் ராகவேந்திரா பக்தை. அப்போ வந்து ப்ரேயர் பண்ண வந்தாலும் நான் வந்து ஓம் ஸ்ரீ ராகவேந்திரான்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன். வீட்டில் ஃபுல்லும் அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, நான் இதுதான் சொல்லுவேன். இந்த பிரதர் கூட வந்து ப்ரேயர் பண்ண நேரமும் நான் முதல்ல அப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தேன். பிறகு அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன எப்படி சொல்கிறதுக்கு கரம் பிடிச்சு தூக்குனாரு. அது எப்படின்னா தண்டி உணர்த்தினாரு. உடம்புக்கு சரியில்லாமாவே ரொம்ப கஷ்டப்பட்டு பேக் பெயினில் ரொம்ப அது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் கைவிட்டு அப்படியெல்லாம் இருந்ததுக்கு அப்புறம்தான் பிரதர் வந்தாங்க. ப்ரேயர் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு சர்ச்சில் அவங்க வந்து இவாஞ்சலிக்கல் சர்ச்சு இங்கே ஆரோக்கியபுரம் அதில் போகிறதுக்கு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கு நான் அங்கேயே போயிட்டுருக்கேன். இப்போது நான் வந்து சின்ன வயசுலேயே நான் மலைவிலைக்கு போவேன். அப்போ எனக்கு வந்து yesu கிறிஸ்துவனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சூழ்நிலை நிமித்தமாக நான் மாறிட்டேன், அவரை விட்டு வெகு தொலைவில் போயிட்டேன். அப்புறமா ஆண்டவர் வந்து என்ன எத்தனை ஒரு 2016 அந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன ஏற்ற நேரத்தில் என்ன ஒரு கரம் பிடித்து தூக்கி எடுத்து உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தார். ராகவேந்திராயில் நான் போய் அங்கே பயங்கர பக்தியாக இருந்தேன். பஜனை அந்த மாதிரி வேறு அங்கே இதாக நடக்காது, ஃபுல்லும் பஜனையாக இருக்கும். நான் கன்னியாகுமரி பக்கம் வாரந்தோறும் வேலைக்கிழமை போவேன். நான் அப்படி போயிட்டு இருந்தேன். அப்புறமா லாஸ்ட்டில் எனக்கு உடம்புக்கு சரியில்லாமல் வந்த நேரம் நாங்கள் இருந்து சொன்னேன், ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரா எனக்கு உடம்புக்கு சரியில்லை, என்ன நீங்கள் நினச்சா என்னால் என்னை சுகப்படுத்த முடியும், ஆனால் நீங்கள் ஏன் இப்படி கல்லாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு அது அன்னைக்கு தான் கடைசி நாள் நாங்கள் போனது. அப்புறமா நான் ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ பிள்ளைகிட்ட கூட அவள்கிட்ட சொல்லுவேன், நீ ஒருவேளை மம்மி செத்து போனால் நீ தம்பியை நல்லா பார்த்துக்கணும் மக்களே அப்படின்னெல்லாம் நான் அவள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் என்ன தண்டி துணர்த்தி அப்படி சொல்லலாம். ஆண்டவர் சிறு வயதில் வந்து நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால அவரை விட்டு வெகு தொலைவில் சென்ற என்னை உளையான சேற்றி நின்று அவர் தூக்கி எடுத்து இப்போ உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறார். நான் தான் சொல்ல முடியும். yesu ஆண்டவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
அன்னைக்கு நான் முதல் முதல் இந்த வீட்டில் வரும்போது இவங்க இப்படி இருக்க மாட்டாங்க, இப்போ அழகா இருக்காங்க பாருங்க, சின்ன பிள்ளைகளை போல. அன்னைக்கு எலும்பும் தோலுமா ரொம்ப பலவீனப்பட்டு வியாதிப்பட்டு ஒரு குன்னின நிலைமையில சாகுற ஒரு நிலைமையில இவங்க மறிச்சிருவாங்க என்கிற ஒரு நிலைமையில சொன்னாங்க பார்த்தீங்களா. அவங்க மகளுக்கிட்ட நான் இறந்துருவேன், உன் தம்பியை நீ நல்லா பார்த்துக்கன்னு பிள்ளைகிட்ட நல்லா பொறுப்பாவ. அந்த டைமில் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த காலம். அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் நான் அவங்க வீட்டுக்கு வந்தேன். வரும்போது இவங்க அப்பதான் அவன் அந்த மனைவி பலவீனப்பட்டதுனால சாகிற நிலைமையில இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு நேரம் காலங்கள். அப்போ இந்த அம்மாவுக்கு இது ஒரு வியாதி அல்ல, பிசாசனுடைய கிரியைகள், பிசாசனுடைய போராட்டங்கள். சாத்தான் ஒரு மனுஷனை கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் அவன் வருவதில்லை என்பதை சொல்லி, ஏன்னா வாரம் போயிட்டாங்கன்னா சனிக்கிழமையே கிளம்பிடுவாங்க. பிசாசு கூடாரங்களுக்கு முக்கியமான பிரபலமான இடங்களுக்கெல்லாம் அவங்க போயிடுவாங்க. கேட்டு பாருங்க, கார் பிடிச்சு வண்டி பிடிச்சு அவங்க நிறைய பணம் செலவு பண்ணி அப்படியெல்லாம் பிரபலமான இடங்களுக்கெல்லாம் அவங்க போவாங்க. அப்படி இருக்கிற காலகட்டம் சூழ்நிலையில வந்து yesu என்கிற கடவுள் அவங்களுக்கு முதல் முதல்ல yesu என்கிற ஒரு கடவுள், அந்த ஆண்டவரை நீங்க நம்புங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் அந்த உங்க ஒரு குல தெய்வமா நீங்க உங்க இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுங்க, வீட்டுல சொந்தமா ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் விடுதலை தருவார், சுகம் தருவார், அற்புதம் செய்வாருன்னு அவங்களுக்கு சொன்ன உடனே அவங்களே வாயினால சொன்னாங்க, இந்த yesu எனக்கு சுகம் தந்தா, விடுதலை தந்தா, அற்புதம் செய்தா நான் இயேசுக்காகவே வாழுவேன், எதையும் நாங்க பொருட்படுத்த மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய குடும்பம் ஒரு பெரிய குடும்பம், எல்லாமே அந்த மார்க்கத்துல இருக்கிறவங்க, அந்த இயக்கத்துல இருக்கிறவங்க. ஏன்னா வெறுத்துருவாங்க, இப்பயும் வெறுத்துட்டாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டா வெறுத்துருவாங்க. நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், yesu எனக்கு சுகம் தந்தா நான் இயேசுகிட்டே இருப்பேங்கிறத சொல்லி அப்புறம் அன்னைக்கு ஜெபம் பண்ணினோம். ஆண்டவர் அந்த நாளுல முதல் நாள் ஜெபத்திலேயே ஒரு 50% மேல ஒரு சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அந்த சுகம் கொடுத்ததுனால இயேசுவின் மேல ஒரு முழு நம்பிக்கை வந்து விட்டது. அதன் பிறகு எத்தனையோ நாட்கள் கடந்து வந்து ஜெபம் பண்ணினோம். எல்லாம் ஆண்டவர் முழுமையான ஒரு விடுதலையும் சுகத்தையும் கொடுத்து இன்னைக்கு ஆண்டவர் அவர்களை கிருபையினால வாழ வைத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.